ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6th term 3 ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், எந்த நூல் சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து. சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் போன்ற பட்டங்கள் எந்த அரசர்களால் சூட்டிக்கொள்ளப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழர். ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை என்னும் பட்டங்கள் எந்த அரசர்களால் சூட்டிக்கொள்ளப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேரர். மாறன், வழுதி, செழியன், தென்ன என்னும் பட்டங்கள் எந்த அரசர்களால் சூட்டிக்கொள்ளப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டியர். பனம்பூ எந்த அரசர்களுக்குரிய மாலையாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேரர். அத்திப்பூ எந்த அரசர்களுக்குரிய மாலையாகும்? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழர். வேப்பம்பூ எந்த அரசர்களுக்குரிய மாலையாகும்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டியர். அயோத்தி கல்வெட்டு யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தனதேவன். ஹர்ஷ சரிதத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பாணபட்டர். மகாபாஷ்யா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பதஞ்சலி. புத்த சரிதம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி அஸ்வகோஷர். அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். உதயகிரி குகை கல்வெட்டு யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். சியூகி என்ற பயண குறிப்பு யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி யுவாங்சுவாங். கனிஷ்கர் யாருடைய போதனைகளால் பௌத்தத்தை தழுவினார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அஸ்வகோஷர். குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் பௌத்த அரசர் எந்த இந்திய மன்னரின் சமகாலத்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். குதுப் மினாருக்கு அருகே உள்ள இரும்பு தூண் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். மெக்ராலி இரும்பு தூணை நிறுவியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சந்திரகுப்தர். புனித யாத்ரீகர்களின் இளவரசர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி யுவாங்சுவாங். பல்லவர் காலத்தை பற்றி அறிய உதவும் அயலவர் குறிப்பு யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி யுவாங்சுவாங். சாளுக்கியர்களை பற்றி அறிய உதவும் அயலவர் குறிப்பு யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி யுவாங்சுவாங்.
சிம்மவிஷ்ணுவின் மகன் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலாம் மகேந்திரவர்மன். சாளுக்கியர்களின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றிய பல்லவ அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி முதலாம் நரசிம்மவர்மன். களப்பிரர்களை அழித்து பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்? Answer option C Simhavishnu. இரண்டாம் கீர்த்திவர்மன் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? Answer option D Dantidurgar. Mandavilasa Prahasanam என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லன் மற்றும் வாதாபி கொண்டான் என்ற பட்டப்பெயர்களை கொண்ட பல்லவ அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி முதலாம் நரசிம்மவர்மன். அவனி சிம்மர் என்னும் பட்டம் பெற்ற பல்லவ அரசர் யார்? Answer option C Simhavishnu.